வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பொருநை ஆற்றங்கரை நாகரிகம் ஆதிச்சநல்லூரில் நடந்த அந்த அகழ்வு ஆராய்ச்சியை பற்றி நம்ம இதில் பார்க்கலாம் வாங்க. சிந்துவெளியில் வந்து நடந்த அகழ்வு ஆராய்வு அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் பழமையான நகரங்களில், அதுக்கப்புறம் தாமிரபரணி, வைகை, பாலாறு, காவிரி ஆறு, இந்த ஆற்றோட ஆற்றங்கரை பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழரோட நாகரிகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய அகழ்வாய்வுகள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிச்சநல்லூரில் நடந்த அகழ்வாய்வு தான் இந்தியாவில் வந்து நடந்த அகழ்வாய்வுகளில் முதல் ஆய்வு அப்படின்னு சொல்லலாம். இதில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தொன்மை வாய்ந்ததாக கருதப்படுது. அதுலேயும் பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில் பாளையங்கோட்டத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற தன்பெருநை ஆற்று இதோடைய தென்கரை பகுதியில் தான் இந்த இடம் இருக்குது. இங்கே வந்து கிட்டத்தட்ட 114 ஏக்கர் தெற்கு வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு பொட்டல் நிலத்தில் தான் அந்த காலத்தில் பண்டை தமிழருடைய ஈமக்காடாக இருந்தது அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுது. ஜெர்மன் நாட்டில் இருக்க பெர்லின்ற நகரை சேர்ந்த முனைவர் ஜாக்கோருன்றவர் 1876 இந்த ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்வு செஞ்சுருக்காரு. அங்கே கிடைச்ச பொருட்கள் எல்லாம் அவர் பெர்லின் அருங்காட்சியகத்தில் வந்து இடம்பெற செஞ்சுருக்காரு. அவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் ரீன்றவர் 1903லேருந்து 4 வரைக்கும் ஏராளமான பொருட்களை இங்கேருந்து எடுத்துக்கிட்டு அது சென்னை அரசு அருங்காட்சியகத்தில் வந்து வச்சுருக்காரு. ஆதிச்சநல்லூரில் பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட வகைகளை வந்து களிமண் பண்டங்களே நிறையா வந்து கிடஞ்சிருக்கு. இரும்பு ஆயுதங்களும் வந்து நமக்கு நிறையாவே அங்கேருந்து கிடச்சிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் எலும்புகளும் மண்டையோடு கூட அங்கெல்லாம் கிடச்சிருக்கு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா அது வந்து ஒரு ஈமக்கிரியை செய்யக்கூடிய நிலமாக இருந்திருக்கலாம் அப்படின்றதற்கு. ஏன்னா பெரிய மண் பாண்டம், அதுக்குள்ளே நிறைய குட்டி குட்டி மண் கலயங்கள்லாம் இருந்திருக்கு. அதில் ஒரு மண் கலயத்தில் பார்த்திங்கன்னா நெல் உமியெல்லாம் வச்சுருக்காங்க. இது குறித்த ஒரு நூலையே வந்து 1913 வந்து அந்த அருங்காட்சியகத்தோட கண்காணிப்பரான சே.ஆர். ஏற்பர்சன்றவர் ஒரு முன்னுரையிலோட ஆதிச்சநல்லூர் மற்றும் பெரும் பேர் ஊர்களில் உள்ள வரலாற்று காலத்துக்கும் முற்பட்ட தொற்பொருட்களின் பட்டியல்னு சொல்லிட்டு அந்த தலைப்பில் இதெல்லாம் வெளியிட்டிருக்காரு. அதே சமயத்தில் ஆதிச்சநல்லூர் பரப்பு மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா 3 அடி வர சரளை கற்கள், அதோட அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா தனி கூறாக நிறையா வந்து இப்போது வந்து சிதைஞ்சு போயிருக்கிற படிக்கற்பாறைகள் இருக்குது. ஈமத்தாழிகளை புதைக்கிறதுக்காகவே இந்த பாறைங்களெல்லாம் தனித்தனியாக ஒரு உட்குடைவு செஞ்சு வச்சுருந்துருக்காங்க.
ஈமத்தாழிகள் வந்து பெருசாக இருக்குது. ஏறத்தாழ வந்து ஒரு 6 அடி ஆழத்தில் இவையெல்லாம் புதைக்கப்பட்டிருக்கு. சில வந்து 3 அடியிலேருந்து 12 அடி வரைக்கும் ஆழத்துலேயும், சில இடங்களை பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்து அடுக்கவும் பட்டு இது வந்து புதைக்கப்பட்டிருக்கு. வரலாற்று செய்திகள் வந்து பதிவு செய்யறதுக்கு முந்தின காலத்திலேயே இது ஈமக்காடு பகுதியாக இருந்திருக்கணும். இது ஈமக்காடு பகுதினா அப்போ இதோடைய எதிர் திசையில் வந்து நிறைய மக்கள் வாழ்ந்த ஒரு வாழ்விட பகுதியாக இருந்திருக்கக்கூடும் அப்படின்றது அறிஞர்கள் சொல்கிற செய்தி. ஆனால் இதை பற்றின நிறைய ஒரு சிந்தனை போதாண்மை காரணமாக இந்த தொடர் அகழ்வாய்வு வந்து மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்றதும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.